வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 29.5.2020க்கான தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை இப்போ நாம் பார்க்கலாம். முதலாவதாக தேங்காய் பருப்பின் விலை மடத்துக்குளத்தில் 94 ரூபாய்க்கும், காங்கேயத்தில் 110 ரூபாய்க்கும், வெள்ளக்கோவிலில் 90 ரூபாய் 5 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. நாமக்கல்லில் 82 ரூபாய் 90 காசுகளுக்கும், பெத்தப்பம்பட்டியில் 92 ரூபாய்க்கும், ராசிபுரத்தில் 82 ரூபாய் 90 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. வேலூரில் 99 ரூபாய் 10 காசுகளுக்கும், உடுமலைப்பேட்டையில் 99 ரூபாய்க்கும், பொங்கலூரில் 102 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. மலையடிப்பாளையத்தில் 98 ரூபாய்க்கும், தாளவாடியில் 84 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. நாமக்கல் வேலூரில் 90 ரூபாய் 49 காசுகளுக்கும், பவானியில் 96 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. அடுத்ததாக தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரம் மடத்துக்குளத்தில் 25 ரூபாய் 50 காசுகளுக்கும், உடுமலைப்பேட்டையில் 26 ரூபாய்க்கும், கோவையில் 25 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. பொள்ளாச்சியில் 26 ரூபாய்க்கும், பேராவூரணியில் 27 ரூபாய்க்கும், சேலத்தில் 27 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. நாகர்கோவிலில் 25 ரூபாய் 50 காசுகளுக்கும், கருமந்துறையில் 23 ரூபாய் 50 காசுகளுக்கும், வாழப்பாடியில் 25 ரூபாய் 40 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. ஓமலூரில் 28 ரூபாய் 80 காசுகளுக்கும், தாராபுரத்தில் 28 ரூபாய் 10 காசுகளுக்கும், நெகமத்தில் 26 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. புதுப்பாளையத்தில் 27 ரூபாய்க்கும், தேனியில் 23 ரூபாய்க்கும், முத்தூரில் 28 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. சூலூரில் 27 ரூபாய்க்கும், களியக்காவிளையில் 27 ரூபாய்க்கும், அவிநாசியில் 27 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. கிணத்துக்கடவில் 32 ரூபாய்க்கும், தொண்டாமுத்தூரில் 23 ரூபாய்க்கும், ஈத்தாமொழியில் 30 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. காரமடையில் 25 ரூபாய்க்கும், வடமதுரையில் 27 ரூபாய்க்கும், திங்கள் சந்தையில் 25 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. ஒட்டன்சத்திரத்தில் 30 ரூபாய்க்கும், ஆனைமலையில் 26 ரூபாய்க்கும், எழுமாத்தூரில் 27 ரூபாய் 65 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. வடசேரியில் 32 ரூபாய்க்கும், பல்லடத்தில் 25 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.